Welcome to Srimudra. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது சாமையில் தக்காளி சாதம் எப்படி செய்ய போகிறோம்னு பார்க்குறோம். முதல்ல இதுக்கு தேவையான பொருள் பட்டை, கிராம்பு ரெண்டு, சோம்பு அரை ஸ்பூன், ரெண்டு அன்னாச்சி பூ, பிரிஞ்சி இலை, வெங்காயம் ஒன்று, சிறிதளவு கருவேப்பிலை, பச்சை மிளகா ஏழு, உங்களுக்கு தேவைன்னா ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் ஒரு ரெண்டரை ஸ்பூன் பக்கம் எடுத்திருக்கேன். தக்காளி ஒரு பதினொன்று, மஞ்சத்தூள் சிறிதளவு, கரம் மசாலா அரை ஸ்பூன், வரமிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன். இது எல்லாமே கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சாம அரிசியை ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சிடணும். நான் வந்து மூன்றரை டம்ளர் எடுத்திருக்கேன். எடுத்து களைஞ்சு களைஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ஊற வைங்க. நல்லா களைஞ்சிருங்க. இந்த ச சிறுதானியத்தில் எப்போவுமே இந்த கலரில் தான் வரும் தண்ணி. நான் ஒரு செவன் டைம்ஸ் பக்கமே வாஷ் பண்ணியிருக்கேங்க. நல்லாவே வாஷ் பண்ணணும். நல்லா வாஷ் பண்ணி தண்ணி நல்லா வெள்ளையாகிற வரைக்கும் நம்ம வாஷ் பண்ணணும். சாமைன்னு இல்லைங்க, எல்லா சிறுதானியமுமே இப்படி தான் இருக்கும். இது சாமையை பொறுத்தளவுக்கும் நம்ம சிறுதானியத்தின் ராஜான்னே சொல்லலாம். இது ராகி, கம்பு, திணையை விட பல மடங்கு சக்தி அதிகங்க. இது குழந்தைகளுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. நல்லா களைஞ்சிருங்க. பார்த்தீங்களா, தண்ணி இந்த அளவுக்கு வெள்ளையாக வர்ற அளவுக்கு நீங்கள் களைஞ்சி எடுத்துக்கணும். எடுத்து ஊற வச்சுட்டு அப்புறம் நீங்கள் வேணுங்கிறதெல்லாம் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நம்ம தாளிக்க எடுத்துருந்தோம் இல்லைங்களா, அது எல்லாமே போட்டுருங்க. எல்லாம் போட்டு எண்ணெயில் வணக்கினதுக்கப்புறம் எண்ணெயில் மசாலா ஐட்டத்தெல்லாம் போட்டு வதக்கிட்டுங்க பச்சை மிளகாவும் கருவேப்பிலையும் சேர்த்திக்கலாம். பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் போட்டு ஒரு வணக்கு வணக்கிக்கலாம். இதில் கால்சியம் சத்து ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. எலும்புக்கு பலம் கொடுக்கறதுனால மூட்டு, இடுப்பு, கழுத்து இந்த மாதிரி பெயின் இருக்கிறவங்கெல்லாம் இந்த அரிசியை வாரத்தில் மூணு நாள் கண்டிப்பாக சேர்த்திக்கலாங்க. அடுத்தது நம்ம வெங்காயம் போட போகிறோம். வெங்காயத்தை போட்டுட்டு நல்லா வணக்கி விடுங்க. குழந்தைங்க எல்லாம் ஸ்போர்ட்ஸில் இருக்காங்க, பெரிய பசங்க எல்லாம் ஸ்போர்ட்ஸு, ஜிம்மு இந்த மாதிரி போகிறவங்களுக்கெல்லாம் இந்த அரிசி ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. உடல் நல்லாவே வலிமையாக இருக்கும். அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. நல்லா வணக்கி விடுங்க. இது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ரொம்ப ரொம்பவே நல்லதுங்க. குழந்தை வேணும்னு நினைக்கிறவங்க வாரத்தில் இந்த அரிசியை மூணு நாள் சேர்த்திக்கோங்க. அவ்வளோ சத்து இருக்குதுங்க. இது நல்லா வணங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா வணங்கணும், அப்போ தான் சாதம் டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி பூண்டு வணங்கினதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வணங்கணுங்க, அப்போ தான் சாப்பாடு டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா தக்காளி நல்லாவே வணங்கி எண்ணெய் சுற்றி வர்ற வரைக்கும் நம்ம நல்லா வணக்கிட்டு, அதுக்கு முன்னாடி மஞ்சத்தூள் கொஞ்சம் அரை ஸ்பூன், உப்பு உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. பார்த்திங்களா, நல்லா தக்காளி வணங்கி எண்ணெய் ஃபுல்லாக பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் கரம் மசாலா அரை ஸ்பூன், வரமிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேங்க. தக்காளி வணங்கினதுக்கப்புறம் போடுங்க. ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா வணக்கிடுங்க. நல்லா இந்த பொடி வாசம் போகிற வரைக்கும் நான் நல்லா வணங்கட்டும். நான் இப்போ அஞ்சுலேருந்து ஆறு பேர் சாப்பிட்ற அளவுக்கு எடுத்திருக்கேன். சாப்பாடு சுவையாக இருக்குங்க, குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா தக்காளி வணங்குது. நல்லா வணங்கினதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒன்றுக்கு மூணுங்க தண்ணி. நான் மூன்றரை டம்ளருக்கு பதினோரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி கொதி வந்தோடனே உப்பு காரம் அவங்கவுங்க சுவைக்கேற்ப போட்டுட்டு தண்ணி கொதி வந்ததுக்கப்புறம் அரிசி களைஞ்சி ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அரிசி சாம அரிசியை நம்ம சேர்த்துக்கலாம். இதில் நீங்கள் சாமை, குதிரைவாலி, தினை எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. இது டேஸ்ட் அற்புதமாக இருக்குங்க. குழந்தைங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா போட்டு கொதி வந்துட்டோங்க. குக்கரில் மட்டும் தயவு செஞ்சு வைக்காதீங்க, இந்த மாதிரி சருவத்துலேயே வைங்க. வச்சு கொதி வந்து வெந்ததுன்னா சாதம் ரெடி தாங்க. சீக்கிரமே ஆகிடுங்க. இது நீங்கள் கொஞ்சமாக சாப்பிட்டாலே வயிறு ஃபில்லிங்காக இருக்கும். கொஞ்சம் தான் சாப்பிட முடியும் உங்களால், அதுவே உங்களுக்கு வந்து ரொம்பவே ஃபுல்லாக இருக்கும். சீக்கிரம் பசியும் ஆகாது, நல்லா டைஜஸ்ட் ஆகிடும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நல்லா கிளறி விட்டுருங்க. கடைசியாக நெய் போட்டுக்கோங்க. கடைசியாக நெய் சேர்த்தி சாமை தக்காளி சாதம் ரெடிங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். நமக்கு நாமே மருத்துவர். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.